வணக்கம். காலபுருஷனுடைய ராசியிலேருந்து 11வது ராசிங்க லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கே லாபஸ்தானம் கும்ப ராசிங்க. கும்ப ராசிக்கு 2026வது வருஷம் 40% நன்மையை தரக்கூடியதாகவும் 60% எதிர்மறையான பலன்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கற இது வந்து எண்ணுங்கள் தான், நம்பர்ஸ் தான். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிந்து கொள்ளுங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துல மகர ராசி, அடுத்தது கும்ப ராசி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா மிதுன ராசி, கடக ராசி. ஹரி ஹரி ஹரன், சிவனும் பெருமானும் பக்கம் பக்கம் வீடா அங்க இருக்காங்க. இது மகாவிஷ்ணுவோடைய ராமர் அவதாரம் இல்லையா? இது சிவனுக்கு திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி. இந்த பக்கம் பக்கம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் பக்கம் பக்கம், மகர ராசியும் கும்பராசியும். கும்பராசி சிவனுடைய வீடு, மகர ராசி மகாவிஷ்ணுடைய வீடு. இங்கிட்டு இவர் முன்னுக்கு இருக்கிறாரு, இவர் பின்னால இருக்கிறாரு. இங்கிட்டு இவரு பின்னால, இவர் முன்னுக்கு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹரி ஹரன், ரெண்டு பேரும் பக்கம் பக்கமா தான் இருப்பாங்க. ஏன் இதை இவ்வளோ வலியுறுத்தி சொல்றோம் அப்படின்னா, இந்த கும்பராசிக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், எப்படி இருக்குமோ வாழ்க்கை ரொம்ப அப்படியே அப்படியே தடுமாற்றமாக இருக்கக்கூடிய காலம்னு இருக்கும். நம்ம தோத்துருவோமா விழுந்துருவோமா அப்படின்னு. இல்லைங்க, சிவபெருமானுடைய ராசிங்க. உங்க ராசிக்கு நீங்க சறுக்கி விழுறீங்க அப்படின்னா உங்களால கிடையாது, நீங்கள் மற்றவர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை மட்டும் நீங்க காப்பாத்தல, எல்லாருக்கும் அவங்களுக்கு செய்யணும் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு பல பேருக்கு வந்து ஏணிப்படியாக இருப்பதனாலதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை. உங்க பிரச்சனையை முதல்ல சரி கட்டுங்க. வேலை, உத்தியோகம், தொழில், பண சம்பந்தமான விஷயங்கள், உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் முன்னுரிமை உங்களுக்கு கொடுங்க. நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு படிப்படியான வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். ஏழரை சனி நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு பெரிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கல கிடையாது. ஒரு அளவுக்கு தான் சாதகத்தை கொடுப்பாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் கிறக்கமான ஒரு சூழ்நிலை. கையில இருக்கக்கூடிய காசு பணத்தை வந்து திட்டமிட்டு செலவு பண்ண கத்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்துல எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சிந்தித்து செயல்படுங்கள். இந்த காலகட்டத்துல உங்களுடைய மருத்துவ சம்பந்தமான பரிசோதனைகளை என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்றும் பெருசா கஷ்டம் இல்லைங்க. ஒரு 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 அதாவது வெள்ளம் வருகின்றது, நம்ம ஒரு சின்ன அணை போடுறோம். இந்த அணை போட்டால் அந்த வெள்ளம் வந்து தாண்டி இதை வராது இல்லையா? அந்த அணையை பத்தி தான் நம்ம பேசி கொண்டிருக்கோம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்து ஊறு போல கெடும்னு சொல்லுவாங்க. வர்றதுக்கு முன்னாலே நம்ம கவனிச்சு பார்க்கலன்னா அப்புறம் அது வந்துட்டு உடனே ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையா இருக்கும். பணம் சம்பந்தமான விஷயம் சரி, மற்ற எந்த விஷயமாக இருந்தாலும், வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கவனிச்சு பாருங்க. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்துல ஒரு தடவைங்க, ஒரே ஒரு தடவை திருவண்ணாமலையில போய் கால் வைங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க, திருப்பம் கண்டிப்பாக உங்களை. திருப்பதிக்கு போகலங்க, திருப்பதியை பத்தி சொல்லலை, திருவண்ணாமலை கும்பராசிக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த காலகட்டத்துல திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்ல இருந்து உங்களை காப்பாற்றும். என்ன வைத்து வழிபாடு பண்ணலாங்க? சிவனுக்குடைய ஒருமுக ருத்ராட்சம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒருமுக ருத்ராட்சம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இடது கையில மனசுல சாந்தியும் சமாதானமும், எப்போதும் இந்த பீஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சிட்ரின் பிரேஸ்லெட்டு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குருவனுடைய அனுகிரகம், உபரத்னம் இந்த சிட்ரின். இது இடது கையில, இடது கை பக்கம் தானே இதயம் இருக்கு, இந்த இடது கையில இதை அணியிறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். ருத்ராட்சம் சொல்லிட்டோம். ரட்சைகள்ல என்ன அணியலாங்க? சுதர்சன ரட்சை இந்த காலகட்டத்துல சிறந்த பலனை கொடுக்கும் என்று கூறி, வாழக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக எல்லாவற்றையும் சிவன் அருளால நீங்க சமாளிப்பீர்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி.